இந்த ஏப்ரல் மாதம் வந்து
போடு மாத்திக்கோ. இல்ல அதுல போ கேமராவே வராதுடா. சரி, உங்க போன்ல அவளுக்கு செக் பண்ணி சொல்லுங்க.
வந்துட்டா ஓகேவா? பாருங்க பாருங்க பாருங்க, வேற உள்ள உள்ள கைரேகை இருந்திருக்கு.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாகுது. இல்ல இல்ல அவர் எப்படி ஒருத்தர் தான். ஆ சூப்பர், சும்மா தானே. இப்படி பேச கிளிக் பண்ணிட்டு இதை ஏற்றிட்டோம்னா கர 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 கரக்குன்னு ஏறும். கச்சாக்குன்னு ஒரு அடி. சொல்லி கொடுத்துட்டோம். உங்களுக்கு வேணுங்கிற புத்தகத்தை
எல்லாம் நம்ம புக்கு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தெரி சுந்தர் முத்தம் கொடுக்கிறார்.
இல்லைன்னா நம்ம அங்கே வாங்கி கொடுத்துருவோம்.
நம்ம பார்த்துக்கலாம்.
எங்க வாங்கி கொடுப்பீங்க? இந்த மாற்ற ஆ வாழ்த்து பேசுங்க.
அவங்க புக்கே வாங்கி அவங்களுக்கே
இல்லை இல்லை இல்லை, கொடுக்கல, நான் கொடுக்குறேன்.
அவங்ககிட்ட யாரும்
முடிஞ்சா சொல்லிக் கொடுங்க.
கீழே இறங்குங்க.
குமிழ்முனை புத்தக வாசிப்பு வண்டி தொடங்கி இன்னும் ஒரு ஆண்டு நிறைவடையும் தருவாயில் இதை நடத்திட்டு இருக்கிற அன்பு தம்பி சைமன் அவர்களுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள் விழா வந்து இங்கே கொண்டாடுறோம். அவருடைய சீரிய முயற்சியில் இத்தனை இளம் எழுத்தாளர்களுடைய புத்தகங்களெல்லாம் இங்கே நம்ம வந்து குமிழ் குமிழ்முனை பதிப்பகம் வாயிலாக வந்து ப பதிப்பிச்சு வெளியிட்டு இருக்காரு. இப்போ வந்து இன்னைக்கு அவரோட பிறந்தநாள் புத்தாண்டை ஒட்டி விஷ்ணுபுரம் சரவணன் தோழர் எழுதிய கயிறு நூலை வந்து எல்லாருக்குமே அன்பளிப்பாக கொடுத்துட்ருக்காரு. அவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இவங்களோட சேர்ந்து பயணப்படுறதுலையும் நாங்கள் பெருமைப்படுறோம்.